இது போன்ற ஒரு பிரச்சனை உத்தரப்பிரதேசத்துல கிளப்பி அங்க வந்து ஒரு கலவரத்தை செய்தார்கள். அந்த நியூஸ் வந்து யோகியுடைய அரசாங்கம் வந்து மூடி மறைத்தது. எந்த தொலைக்காட்சியிலும் எந்த ஊடகத்திலும் வந்து வந்து வெளியே கொண்டு வராத அளவுக்கு மிகப்பெரிய அடக்குமுறையை செய்தது. அப்பவுமே வந்து என்ன, தரம் சன்சாத்துடைய சாமியார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உத்தரப்பிரதேசத்துல கூடி ஒரு வரைவு திட்டத்தை வெளியிட்டாங்களே, வரை புதிய Hindutva வரைவு கான்ஸ்டியூஷன், அதுல உள்ள அஜெண்டாவை செயல்படுத்துகிறார்கள். அங்கதான் இருந்துச்சு. அவங்க சில போட்டோக்களை போடுறாங்க, பள்ளிவாசல் திரையிட்டு மூடப்பட்டிருக்குங்க.
ஓ
ஹோலி பண்டிகை டைம்ல மூடப்பட்ட பள்ளிவாசல்கள், திரைச்சீலையிட்டு மறைக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் இன்றும் மறைக்கக்கூடிய நிலையில இருக்கிறது.
ஓஹோ
நிறைய தள்ளு முள்ளு, போலீசுடைய கெடுபிடிகள், இதனால வந்து தொலை போகக்கூடிய சிறுவர்கள் முதியவர்கள் வந்து வீட்டிலேயே தள்ளு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் சந்தோஷத்தை தொலைத்த நிலையில இருக்கிறார்கள். உண்மையிலே ரொம்ப வருத்தம்ங்க. நான் தொழுது விட்டு வெளியே வரும்போது கூட நிறைய ஊடகத்துல எனக்கு கேள்வி கேட்டார்கள்.
ம்
நான் சந்தோஷமா தான் இருக்கோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இங்க திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
இருந்தாலும் வரக்கூடிய செய்திகள் எங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய யூபியில இருக்கிறாங்க. பாஜக கூட்டணியில வந்து அங்கு வகிக்கக்கூடிய சிராக் பஸ்வானே இன்னைக்கு வந்து இப்போ இந்த பேட்டி கொடுக்க முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு, இஸ்லாமிய மத வழிபாட்டை தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ம்
அப்ப நாம என்ன கேட்கிறோம்? இது எல்லா பெருநாட்கள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா காணக்கூடிய காட்சி தான். அப்படி நீங்க ரோட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டை முடக்குவோம் என்று சொல்றாங்க.
ம்
பாஸ்போர்ட்டை முடக்கிறதுக்கும் ரோட்டை மறைக்கிறதுக்கு என்ன, அது காவல்துறைக்கு என்ன அதிகாரம் வந்தது?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்,
முதல்ல நெஞ்சார்ந்த அறக்களத்தின் சார்பாக ஈகை பெருநாள் வாழ்த்துக்கள். விஷயம் ஓகே.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
இப்ப என்னன்னா, இந்த இன்னைக்கு வந்து ஒரு இஸ்லாம் மிக முக்கியமான பெருநாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி தொழில் நடத்துவது, இன்னும் சொல்லப்போனா இஸ்லாமியர்களுக்கு மிக முக்கியமான தருணம் இதுதான் என்று சொல்லலாம். அப்படி இருக்கிற சூழல்ல அரசியல் ரீதியாக சில குழப்பங்கள் இந்தியாவில் மட்டும் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல தொழுகையே கூடாது, இஸ்லாமிய மசூதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா திரைச்சீலை இட்டு மூடப்பட்டிருக்கிறது, பொது விடுமுறை கூட அனுமதிக்கப்படவில்லை. இப்படியான ஒரு குழப்பமான சூழலைய இந்த நன்னாள்ல எப்படி புரிந்து கொள்வது, எப்படி நீங்க பாக்குறீங்க?
முதலாவதாக எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவருடைய வழி நின்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உலகெங்கும் வாழக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஈகை பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது நீங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமான கேள்வி. இந்த நாட்டிலே வாழக்கூடிய இருபத்தைந்து கோடிக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களுடைய நெஞ்சத்தில் வேல் பாய்ச்சக்கூடிய அளவுக்கு செய்த அந்த செய்கையை பற்றி நீங்கள் கேள்வி எழுப்புகிறீர்கள். இன்றைக்கு பெருநாள் தொழுது கொண்டிருக்கிறோம். பரஸ்பரம் சமூக நல்லிணக்கத்திற்கும் மத சகிப்புத்தன்மைக்கும் எடுத்துக்காட்டாக இந்தியா திகழ வேண்டும் என்ற அடிப்படையில ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டு இன்றைக்கு வந்து இந்திய தேசம் மதச்சார்பற்ற தேசம்தான், இது இங்க எல்லாரும் ஓரினம் எல்லாரும் ஓர் குலம்தான் என்கிற அந்த விஷயத்தை பறைசாற்றி கொண்டிருக்கும் போது உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்கள் தொழக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை போட்டிருக்காரு Yogi Adityanath. அவர் வந்து வெளியில வந்து அவர் ஓப்பனாவே சொல்றாரு, அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
பள்ளிவாசல் வந்து நிரம்பி வளைந்து அது கொள்ளளவுக்கு வெளியே வந்து நிற்பாங்க. அது பள்ளிவாசலுக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ரூம் தானே, ஒரு ஒரு நான்கு சுவர் தானே பள்ளிவாசல்.
ஆமா.
அதுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொழுகைக்காக செல்லக்கூடியவர்கள் அந்த இடம் பத்தாம வெளியில வந்து தொழுவாங்க. இது எல்லா பெருநாட்கள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா காணக்கூடிய காட்சி தான். அப்படி நீங்க ரோட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டை முடக்குவோம் என்று சொல்றாங்க.
ம்.
பாஸ்போர்ட்டை முடக்கிறதுக்கும் ரோட்டை மறைக்கிறதுக்கு என்ன, அது காவல்துறைக்கு என்ன அதிகாரம் வந்தது? அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்?
லைசன்ஸ் ரத்து செய்யப்படுறாங்க, லைசன்ஸ் ரத்துன்றாங்க.
லைசன்ஸை வந்து ரத்து செய்வோம்னு சொல்றாங்க. ஏன் குடியுரிமை ரத்து செய்ய வேண்டியதுதானே? இன்றைக்கு வந்து பாஜக கூட்டணியில வந்து அங்கு வகிக்கக்கூடிய சிராக் பஸ்வானே இன்றைக்கு வந்து இப்போ இந்த பேட்டி கொடுக்க முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு, இஸ்லாமிய மத வழிபாட்டை தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அப்ப நாம என்ன கேட்கிறோம்? கடந்த மூ ஒரு வார காலமாக அண்ணாமலையும் அண்ணாமலையோடு இருந்து தோளோடு தோள் நிற்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஜான் பாண்டன் ஜான் பாண்டியன் இது போன்ற பாஜகவுடைய கூட்டணியோடு இருக்கக்கூடிய அந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் தொப்பி போட்டுக்கொண்டு நீங்க நோன்பு கஞ்சி கொடுத்தீங்களே, இப்ப என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க? ரம்ஜான் வாழ்த்துக்கள் என்றெல்லாம் சொன்னார்கள்.
ம்.
அப்ப இவங்க ஒரு யாருமே ஒண்ணும் சொல்லல பாருங்க. இங்க இந்தியா கூட்டணிக்கு தலைவர்கள் தான் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் எடப்பாடியார் கூட ஒண்ணும் சொல்லலையே?
ம். ம். ம்.
எடப்பாடியார் கூட ஒண்ணும் சொல்லல. எல்லாரும் நோன்பு கஞ்சி குடித்தாங்க, அத்தனை பேர் இஃப்தார் விரதத்துல பங்கு கொண்டாங்க. அப்ப இது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க உஷாரா இருக்குங்க. அவங்க ஆட்சிக்கு வரும் வரை நோன்பு கஞ்சி குடிப்பார்கள், சர்ச்சுக்கு செல்வாங்க, கோயில்ல வந்து என்ன செய்வாங்க, குடமுழுக்கெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மத உரிமை தலையிடுவாங்க. இப்ப இன்னைக்கு கரெக்டா தெரியுதா இல்லையா, தொழக்கூடாது என்று சொல்வார்கள். அப்ப பாஜகவும் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தமும் தமிழ்நாட்டு மண்ணுக்கு, ஏன் இந்திய மண்ணுக்கே ஒத்து வராது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்கா எடுத்துக்காட்டா இல்லையா?
ம். ம்.
அப்ப நீங்க நாளைக்கு வந்து இந்த ஆட்சி வந்த பிறகு தொப்பி போடுவாரா அண்ணாமலை?
ம். ம்.
சொல்றாரு ஆட்சியை பிடிப்பாங்க. ஒரு ஆட்சியும் பிடிக்க முடியாது, ஆட்சியும் பிடிக்கவே கிளவியும் பிடிக்க முடியாது. அவரு ஒரு பேச்சுக்காக சொல்லிக்கிறோம், தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வருவோம் ஆட்சிக்கு வருவோம் சொல்றாங்கல்ல, அப்ப அந்த பாட்டியை ஆட்சியை பிடிப்போம், எப்ப பார்த்தாலும் ஆட்சியை பிடிப்போம் தான்.
ம். ம்.
சரி, ஆட்சியை பிடிச்சி என்ன செய்ய போறீங்க? இந்த மாதிரி பள்ளிவாசல் திரை போடுவீர்கள், சர்ச்சுக்கு திரை திரை போடுவீங்க, அதானே? ஆக வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்.
இது வந்து உள்ளங்க நெல்லிக்கனி போல இருக்கு. இதுதான் Hindutva. Hindutva என்ன செய்யும் என்று கேட்கக்கூடியவர்களுக்கு, சனாதனம் என்றால் என்ன, பாசிசம் என்றால் என்னன்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இப்படி வேணுமா இந்தியா?
ம். ம். ம்.
நம்முடைய அப்பா பாட்டை வந்து உயிரை விட்டு எப்படிப்பட்ட இந்தியாவை வந்து கட்டமைத்தார்கள். எல்லாரும் வந்து ஆறத்தழுவி நம்ம என்ன செய்வோம், மதங்களுக்கு அப்பாற்பட்டு, இனங்களுக்கு அப்பாற்பட்டு, மொழிகளுக்கு அப்பாற்பட்டு தாய் பிள்ளையாக நம்ம பழகி கொண்டிருக்கிறோம். அதுல மண்ணள்ளி வைக்கக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
எல்லாம் ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே தேர்தல், இப்போ ஒரே வந்து மதம் என்று கொண்டு வருவார்கள். கடைசியில ஒரே மதம்னு வந்த பிறகு நீ யாருன்னு கேட்பான், இனி என்ன ஜாதி? அதுதான் வரும்.
ம். ம்.
ஒரே மதம், இந்து Hindutva வுடைய கொள்கை இந்து மதம் என்று வந்தானா நீ எந்த ஜாதி, நீ கீழ் சாதியா மேல் சாதி என்று கேட்பான். பெருநாள் கொண்டாடக்கூடிய சந்தோஷமான நிலையில இஸ்லாமியர்கள் சந்தோஷத்தை துளைத்த நிலையில இருக்கிறார்கள். உண்மையிலே ரொம்ப வருத்தம்ங்க. நான் தொழுது விட்டு வெளியே வரும்போது கூட நிறைய ஊடகத்துல எனக்கு கேள்வி கேட்டார்கள்.
ம்.
நான் சந்தோஷமா தான் இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இங்க திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இருந்தாலும் வரக்கூடிய செய்திகள், எங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய யூபியில இருக்கிறாங்க, அந்த ஹரியானா பகுதியில் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க சில போட்டோக்களை போடுறாங்க, பள்ளிவாசல் திரையிட்டு மூடப்பட்டிருக்குங்க.
ஓ.
ஹோலி பண்டிகை டைம்ல மூடப்பட்ட பள்ளிவாசல்கள், திரைச்சீலையிட்டு மறைக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் இன்றும் மறைக்கக்கூடிய நிலையில இருக்கிறது.
ஓஹோ.
நிறைய தள்ளு முள்ளு, போலீசுடைய கெடுபிடிகள், இதனால வந்து தொலை போகக்கூடிய சிறுவர்கள் முதியவர்கள் வந்து வீட்டிலேயே தள்ளு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அவல நிலை பாருங்க.
ம். குறிப்பா இன்னொரு விஷயமும் அங்க வெளிப்படுகிறது. ஹரியானாவில கூட இன்னைக்கு பொது விட பொது விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இதுல வந்து ரிசர்வ் வங்கியும் கூட அதை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரு ரோல் பண்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, சைத்தா ரவன் நவராத்திரி அப்படின்ற ஒரு நாள் கொண்டாடப்படுவதால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூறு மீட்டருக்கு அங்கிட்டே எந்த பக்கமும் மசூதிக்காரிகளும் எங்கேயுமே இறைச்சி கடைக்கே முழுமையாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து யாருமே எதிர்பாராத ஒரு வேலை. அதாவது இன்னைக்கு நோன்பு நாள், இன்னைக்கு அது ஒரு மிக முக்கியமான உணவுங்கிறது இறைச்சி தான். அதையே தடுக்கிற விதமா இப்படி செய்வதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது, இது எப்படித்தான் கடப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யுது.
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே, அங்க இறைச்சிக்காக பெரும்பாலும் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த ஆடுகளை தான் அறுப்பார்கள். அந்த கிடா இருக்குல்ல, அங்க போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நீங்க பசுவதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அந்த இறைச்சி கடைக்காங்க, நாங்க பசுவெல்லாம் அறுக்கவும் இல்லை, இது இல்லை, இது வந்து இறைச்சி கடைங்க, அது ஆட்டுக்கறி கடை கடைங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இல்ல நீங்க திறக்கக்கூடாது என்று மறைமுகமா இல்ல நேரடியான உத்தரவு. அப்ப இப்ப வந்து எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறத இதுல என்ன செய்யறாங்க, தலை விடுறாங்க. இதான் சிராக் பாஸ்வான் தெளிவா சொல்லியிருக்கிறார், மத நம்பிக்கை தலையிடாதாங்க என்று சொல்றார்.
ம்.
சிராக் பாஸ்வான் வந்து அவருடைய பாஜகவுடைய கூட்டணி கட்சி தலைவரோட ஒரு ஆளு. இப்ப அவரு பாத்தியாக இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களேன்னு.
ஆமா.
அது போல இன்னைக்கு வந்து ரிசர்வ் பேங்க் அறிவித்திருக்கிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னைக்கு லாஸ்ட் டே இந்த பைனான்சியல் இயருடைய கணக்குகளை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப பார்த்தீங்கன்னா இந்த பெருநாளுடைய இத்தனை ஆண்டு காலமாக சுதந்திர இந்தியாவுல இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய பண்டிகையா இருக்கக்கூடிய நோன்பு பெருநாள், அதாவது ஈகை திருநாள், அதுபோல ஹஜ்ஜி பெருநாள் சொல்லக்கூடிய பக்ரீது, ரம்ஜானு, பக்ரீது, மீலாது நபி, தேசிய அளவுல விடுமுறை அளிக்கப்பட்ட நாள். அதில் கையை வைத்து நீங்கள் பண்றாங்கன்னா அப்ப என்ன சொல்றாங்க? தரம் சன்சாத்துடைய சாமியார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உத்தரப்பிரதேசத்துல கூடி ஒரு வரைவு திட்டத்தை வெளியிட்டாங்களே, வரை புதிய Hindutva வரைவு கான்ஸ்டியூஷன், அதுல உள்ள அஜெண்டாவை செயல்படுத்துகிறார்கள். அங்கதான் இருந்துச்சு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் குடியுரிமை கிடையாது, அவங்க நான்காம் தர குடிமக்கள் தான் நம்ம அங்க வாழணும் அப்படிங்கிற செயல் திட்டத்தை வந்து அவங்க தான் முன்மொழிந்தாங்க. இந்த தரம் சன்சாத்து இந்த சங்கிலுடைய அந்த ஆட்சியை தான் வந்து அங்கே Yogi Adityanath உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் வந்து என்ன செய்ய செயல்படுத்தியிருக்கிறார். இதுல மிகப்பெரிய கண்டனங்கள் எழுதி கொண்டிருக்கிறது, சர்வதேச ஊடகங்களுக்கு செய்தி சென்று கொண்டிருக்கிறது. இப்ப அல் ஜசீரா கூட நான் பேட்டிக்கு வரும்போது இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சி இந்த விஷயத்தை வந்து வெளியிட்டு இது என்ன மாதிரியான அடக்குமுறை என்று கேட்டிருக்கிறது. பார்க்கலாம்.
ஓகே, அது உத்தரப்பிரதேசத்துல தான் கூடுதலாக ஒரு ஒரு பரபரப்பு, ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. போலவே ஹரியானாவிலும் அது நிகழ்ந்து கொண்டு நீண்டு கொண்டிருக்கிறது. ஆனா Yogi Adityanath டைரக்டாவே ஒரு அறிக்கை ஒரு அளவுக்கு போறாருன்னா இது எதை நோக்கி செல்லும்னு இருக்கு இல்லையா? ஒரு குறிப்பாக ஒரு புனிதமான நாள் என்று ஒரு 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 குறிப்பிட்ட மதம் கொண்டாடக்கூடிய ஒரு நாளையே வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் ஆக்க செய்வதை எப்படித்தான் புரிந்து கொள்வது? இதுக்கான எதிர்விடை தான் என்னன்னு இருக்கு இல்லையா?
இல்ல, இப்போ மைனாரிட்டி பாஜக ஆட்சியில இப்படி இருக்கிறது. இப்ப நான் இப்ப திரும்ப அந்த கேள்வியை நான் திருப்பி கேட்கிறேன். சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் என்ன சொல்றாங்க? சந்திரபாபு நாயுடு வந்து வெற்றி பெற்றது பெரும்பான்மையான ஆந்திராவில வந்து இஸ்லாமுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இப்ப அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறார்கள். தொடர்ச்சியாக வந்து சந்திரபாபு நாயுடு வந்து மௌனம் சாதிக்கிறார். இப்ப வரைக்கும் என்ன செய்யல, பேட்டி கொடுக்கவில்லை.
ம் ம்
அதுபோல நிதிஷ்குமாரை நோக்கி அங்கே இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் இதை வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்க வந்து கூட்டணி தானே இருக்கிறீர்கள், அப்ப இதுல உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கும் போது அவரும் மௌனம், கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடும் சரி, நிதிஷ்குமாரும் சரி, தன்னுடைய சுய லாபத்திற்காக கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். இது வந்து மதச்சார்பற்ற சொல்லுவாங்கல்ல, சாவரைன் சோசியலிஸ்டிக் செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்னு சொல்லக்கூடிய மதச்சார்பற்ற செக்குலரான ஒரு இந்தியாவுக்கு இது உகந்தது அல்ல. மீண்டும் மீண்டும் ஒரு பூனைக்குட்டியா இருந்தா கூட ஒரு அறைக்குள்ள வைத்து நாலு அடி அடிக்கும் போது, ஐந்தாவது அடி அடிக்கும் போது நாலு அடியை பட்ட பூனைக்குடி புலியாக திரும்பும், புலியாக பாயும். அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை ஜனநாயக பாறையை பாதையை விட்டு அப்புறப்படுத்தி விட்டு அவர்கள் வந்து வேற மாதிரியான என்ன செய்யணும், வேற பாதைக்கு அவர்களை தள்ள வேண்டும் என்று அவர்கள் துடிக்கிறார்களோ என்று நமக்கு என்ன தோணுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தலைவர் வன்மையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த கண்டனத்தை நானும் வழிமொழி.
ஓகே, இது தமிழ்நாட்டில் நீங்க இருக்கீங்க, குறிப்பாக தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு இந்த தொந்தரவு இல்லை. மேற்கொண்டு அவர்கள் குதூகலமாக மகிழ்ச்சியாக கொண்டாடி திளைப்பதை நாம் காண்கிறோம். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரும் ஒரு நல்வாழ்த்தை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே சமயத்துல உத்தரப்பிரதேசம், ஹரியானா, குறிப்பாக பாஜக வாழுகிற மாநிலங்களில் அங்குள்ள இஸ்லாமிய மக்கள் ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக இருப்பார் என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இது நல்லதல்ல, ஒரு மதச்சார்பற்ற நாட்டுக்கு நல்லதல்ல. ஒரு தேசபிதா காந்தி என்று சொல்லு சொல்லுகிறோம், அந்த அவர் பிறந்த நாட்டில் இது நல்லதல்ல. அவருக்கே என்ன கதி நடந்தது என்பதை கடந்த வரலாறு ஒரு கசப்பான உணவை தந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஆஹ் குறிப்பாக இந்திய அரசு, பாஜக வாழ்கிற அரசு எல்லாம் செல்வது என்கிற அச்சம் இயல்பாக எழுகிறது. நல்லதல்ல என்பதை ஆஹ் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் குறிப்பாக தமிழக மக்களும் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிட்டு நன்றி.
ரெண்டு வாரங்களுக்கு முன்னால் நாக்பூர்ல அவுரங்கசீப்புடைய கல்லறையை வைத்துக் கொண்டு கலவரம் செய்தார்கள்.
ம் ஆமா.
அது தேசிய ஊடகங்களை பெரும் விவாத பொருளா ஆச்சு. அதே நாள்ல அதே நேரத்துல இது போன்ற பிரச்சனை உத்தரப்பிரதேசத்துல வந்தது. இது போன்ற ஒரு பிரச்சனை உத்தரப்பிரதேசத்துல கிளப்பி அங்க வந்து ஒரு கலவரத்தை செய்தார்கள். அந்த நியூஸ் வந்து யோகியுடைய அரசாங்கம் வந்து மூடி மறைத்தது. எந்த தொலைக்காட்சியிலும் எந்த ஊடகத்திலும் வந்து வந்து வெளியே கொண்டு வராத அளவுக்கு மிகப்பெரிய அடக்குமுறையை செய்தது. அப்பவுமே வந்து என்ன, மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு வந்து யோகி ஆதித்யநாத்துடைய அரசாங்கம் வந்து முயல்கிறது, நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாத்துகள் வந்து என்ன செஞ்சாங்க, ஆஹ் கட்டுப்படுத்தி கொண்டார்கள். நம்ம சகிப்புத்தன்மையா இருந்துருவோம், நோன்பு நோட்டிருக்கிறோம், பசியோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்கள். இப்ப நாம கவனிக்க வேண்டிய என்னன்னா, இப்ப நீங்க சொன்னது மாதிரிதான் தமிழ்நாடு இவ்வளவு அமைதி பூங்காவாக இருக்கிறது, தமிழ்நாட்டை நம்ம தொப்புள் கொடி உறவாக பரவி கொண்டிருக்கிறோம். இதுதான் திராவிடம். திராவிடம் என்றால் என்னன்னு கேட்கிறாங்க பாத்தீங்களா, இதுதான் திராவிடம். பெரியார் மண் என்னன்னு கேட்கிறாங்க பாத்தீங்களா, இதுதான் பெரியார் மண். அப்ப நாம ஏன் வந்து பெரியாருடைய மண் என்று சொல்கிறோம், ஏன் புரட்சியாளர் அம்பேத்கருடைய மண் என்று சொல்கிறோம், ஏன் கண்ணிய தமிழர் காகிதம் மண் என்று சொல்லி, இதுதான் சகோதரத்துவ வாஞ்சையோடு வந்து இருக்கக்கூடிய மண் தான். இந்த மண் வேணுமா? இந்த உத்தரப்பிரதேசம் ஹரியானா சம்பவம் வந்து மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கிறது. அதுவும் சந்தோஷமாக இஸ்லாமியர்கள் பெருநாளை கொண்டாடக்கூட கூட அங்க அனுமதி இல்லை என்று சொன்னால் எத்தகைய மாடலை பாசிச சங்கி பருவார்கள் வந்து இந்த நாட்டுக்கு அளிக்க இருக்கிறார்கள். இது தொடர வேண்டுமா? இது இந்தியாவுக்கு வந்து இது சரிதானா? இது மதச்சார்பற்ற இந்தியா வந்து சுக்குநூறாக இது உடைந்து நொறுங்காதா என்பதை ஒரு இந்த பேட்டியின் வாயிலாக ஒரு கேள்வியாக நான் வைக்கிறேன்.
ஓகே, உங்கள் விமர்சனங்களையும் உங்களுடைய ஆதங்கத்தையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதச்சொல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம். நன்றி.
நன்றி.